どうもありがとう。ありがとう。チロパパメクリヤト。ハタリオ。タイ、イチマシアタロ、オンナラン。ギンサ、
ハンテイ。
ウサニチャヤ。
இது என்ன அது மனுஷனுக்கு வைக்கிற புகையெல்லாம் ஆவிக்கு போட்டுக்கிட்டு? நானும் ஆவிதான் ஐயா, பார்க்க ஒரு மாதிரி இருப்பேன். நிஜமாவே நான் ஆவிதான். இதான் பிசாசு. ஐயா ஐயா ஆவி மாற இந்த பிசாசு கிட்ட சொல்லுங்க, மனுஷனுக்கு போடுற புகையெல்லாம் இந்த ஆவி கிட்ட பலிக்குமா சொல்லுங்க. பட.
நில்லு நில்லு நில்லு, நீ தமிழ் ஆவியா?
ஆமா, நான் தமிழ் ஆவிதான். நீ எந்த ஆவி?
நான் மலேசியா ஆவி. இவர் எங்க ராஜா செங் சோசா தமிழ்நாடா.
ஹாய். டொமாட்டோ சீனா ஹாய்.
என்ன ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு சொல்ற?
இல்ல, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். உன்னை விருந்துல கலந்துக்க சொல்றாரு.
சரி, கலந்துக்கிறேன். நன்றிங்கிறது எப்படி சொல்றது?
ஹை தோமா.
இது திட்டுற மாதிரி இருக்க. சரி, ஐ தோமா.
ஹை தோமா. ஹாய்.
வா தம்பி, தங்கச்சி. என்ன இது?
ஒண்ணு இல்ல, ஸ்பெஷலா செஞ்சது குடி. நாகப்பாம்பு, நட்டுவா கிளி, தேல், புறா, செலந்தி அல கலந்து செஞ்ச சாராயம்.
நீ ஒன்னரங் சாங் சிங் சாவ்.
என்ன
ஒரு பாட்டு பாடு சொல்றாரு. இவன் வாழ்த்து பாடு.
இவன் யாருன்னு எனக்கு தெரியாது, எப்படி பாடுறது?
இவருக்கு தமிழே புரியாது. இஷ்டம் போல வாயா போயா ஒரு பாட்டு பாடு, அவருக்கு அர்த்தமே புரியாது.
அடியே, அந்த பையனை பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தெரியல.
ஆமாமுங்க.
ஏ வா. டேய் பல்லு பையா, உன் பேர் என்னடா?
ஏ பஃபூன் கோட். என் பேர் அருண்.
அட நம்ம ஊரு. ஏங்கன்னு தனியா வந்திருக்கிற? ஒன்றரை கூட ஆறு வரலையா?
என் கூட சித்தப்பா வந்திருக்காரு. அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஆமா, நீங்க ஆப்பிரிக்கால இருந்தா வரீங்க?
கத்திரிக்காயில இருந்து வர்றாங்க. ஏன்டா எங்களை பார்த்தா இந்தியாவில இருந்து வந்த மாதிரி தெரியலையா?
ஏயா இப்படி அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இந்தியா பேரை கெடுக்கறீங்க?
இந்த மாதிரி பல்லு இருந்தா இந்தியா பேர் கிடையாதா? பேசினா பல்ல தட்டி போடுவேன், அரைஞ்சிருவேன்.
எங்க தட்டி பாரு.
அட ஏனுங்க நீங்க தெரியாத இடத்துல வந்து தெரியாத பிள்ளைகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வாங்க போலாம்.
போயா நீயும் ஷர்ட்டும்.
போடா நீயும் உன் பல்லு.
வாங்க போலான்ற.
சரிதான் போயா.
Hi. Are you from India?
Yes.
Rascal. Where's your father and mother? Tell me.
அப்பா அடிக்க வந்திருக்காங்களா? இவங்க கிட்ட அந்த பஃபூன் கோட்டை மாட்டி விட்டுறலாம். They are my parents.
Catch them.
Mummy, mummy, daddy, daddy, mummy.
ஏன்டா எங்களை புடிக்கிறீங்க? புடுங்கடா, புடுங்கடா டேய். அடியே, இந்த பையன் தாண்டி நம்மள மாட்டி விட்டவன். புடுங்கடா டேய், புடுங்கடா.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா பஃபூன் கோட்டு மாட்டிக்கிட்டா.
அடிக்காதீங்க, அடிக்காத, அடிக்க.
ஐயோ, அடே அடிக்காதடா. என்னங்க அந்த பையன் கிட்ட வம்பு வளர்க்க வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
வேற என்ன முதுகுல முடியா வளர்க்க முடியும்? சின்ன பையனாச்சேன்னு பேச்சு கொடுத்தேன், குட்டிச்சாத்தான் காட்டி கொடுத்துருச்சு. அம்மா அடிக்காத.
Where are the documents?
அடிக்காத வெள்ள பண்ணி பழுக்கிட்டப்பா. எச்சிக்கல் நாய, நாலு வீடு வாங்கி தின்னாய, பொறுக்கி நாய, நாய நாய.
Hey, you! Stop it!
நாய.
Stop it! Why are you beating them?
These people are the parents of the boy.
They are not that boy's parents, you know. Leave them.
கம்முனாட்டி இவன் அப்படி தாண்டி பேசுறான்.
என்னடா சொன்ன?
அண்ணா, நீங்க நம்ம ஊருங்களா?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல எந்த இடம்ங்க?
பாப்பநாயக்கன்பாளையம்.
அடியே பாப்பநாயக்கன்பாளையமா?
என்னங்கண்ணா பாப்பநாயக்கன்பாளையங்களா? எங்க அத்தையோட அங்கதானுங்க.
ஆ, வேற கூட ராசுக்கா உங்களுக்கு பழக்கங்களா?
ஆ, பழக்கம் இல்லை.
நோ, அவத்தோட சொல்லுங்கண்ணா.
அவத்துடுங்கடா டேய்.
நோ, இங்கிலீஷ் சொல்லுங்கண்ணா.
ஆ, sorry, leave them.
Ah, Night குட்டுண்ணா.
Good night. அப்படி வரட்டுமா?
சரி.
டேய் அவுத்துடுங்கடா. நீங்க இந்தியா பக்கம் வந்தீங்க உங்களை முட்டிக்கு முட்டி தட்டி போடுவோம்டா.
உங்களை எல்லாம் மொட்டை அடிச்சு கரும்புலி சம்பளி குத்தி கழுது மேல உட்காரக்கணும். வாங்க போகலாம்.
கழுது கிடைக்கலன்னா குரங்கு மேல உட்கார வச்சிருவோம்.
Get out.
என்ன மச்சான் வளைஞ்சு வளைஞ்சிருக்குது?
நம்ம ஊர் வழுக்கு மரத்தை இங்க கொண்டு வந்து வளைச்சு வளைச்சு போட்டுட்டு இருக்கானுங்க.
அங்க பாருங்க பொம்மை அஞ்சலு.
அடியே, நம்மள மாட்டி விட்ட குட்டி பிசாசு, வாடி போய் பிடிக்கலாம்.
ஐயோ வேண்டாம் மச்சான், போனா போகுது விட்டுருங்க. இதனால வேற ஏதாவது விவகாரம் வந்துட போகுது.
என்ன வந்தாலும் நான் விட மாட்டேன். ஓடியா,
ஐயோ வேண்டாம் மச்சான், வேண்டாம் வாங்க. சின்ன பையன் விட்டுருங்க மச்சான்.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஐயோ விட்டுருங்க மச்சான். ஐயோ விட்டுருங்க மச்சான், பையனை மச்சான் விட்டுருங்க.
ஐயோ வேண்டாம் மச்சான் மச்சான் மச்சான்.
பேய்க்கு பிறந்தவனே, உனக்கு என்னடா நாங்க பாவம் பண்ணோம்? எங்களை வம்புல மாட்டி விட்டியாடா. ஒண்ணு ஒண்ணு பின்ன ஒன்னு அடிக்குவா, ஒன்னு அடிக்குவா.
ஐயோ அவனை அடிக்காதீங்க. ஐயோ வேண்டாம் மச்சான், ஊஞ்சலாத விளையாடல வாங்க. ஐயோ
ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுற நேரமா இது? உன்னை கொன்னுடுறேன், உங்க எல்லாரையும் கொன்னுடுறேன், கொன்னே விடுறேன், கொன்னு விடுறேன், விட
மச்சான் யாரோ ஓடியாராங்க மச்சான்.
டேய்
மாட்டேன், இவனை விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ
ஒரே அடியில வாய் பூரா போயிடுச்சு. என்னப்பா
டேய், நீ அந்த நரேந்திரனோட ஆளு தானே?
நரேந்திர ஆளும் இல்ல, சுரேந்திர ஆளும் இல்ல, ஊர் சுத்தி பார்க்க வந்தா
நேத்து இவங்க கூட பேசிட்டு இருக்கும்போது நாலு தடி பசங்க வந்தாங்க. இதுதான் உங்க அப்பாவான்னு கேட்டாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே சந்தேகமா வந்துச்சு. ஆமான்னு சொன்னேன். இவங்களை கடத்திட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னங்க நடந்துச்சு?
கேக்குறான்ல சொல்லு.
கையெடுப்பா. அப்புறம் எல்லாமே நடந்தது, அபிஷேகம், ஆராதனை, மிச்சம் மீதியும் கொப்பா நடத்தினாரு. கதையாட கேக்குற கதை.
டேய்
உங்க பையனா சார் இவன்? ரொம்ப நல்ல பையன். ஊருக்கு ரெண்டு பெத்துடுங்க, குத்தும் கொலை ஈஸியா நடக்கு. திருட்டு பயமுள்ள நல்ல அழகா இருக்கிறான்.
டேய்,
பல்லு தான் பரலாக நீளத்துக்கு இருக்கு. உங்களுக்கு வரிசையா இருக்கு. ஒருவேளை அம்மாவுக்கு நீளமோ அப்படின்னு தெரியலையே. அப்புறம் யாருக்கு நீளமா இருக்கும்?
இவனை பார்த்தா ரவுடி மாதிரியும் தெரியல. சார்,
ஐயோ அம்மா கருப்பு சட்டை அடிக்க வர்றான்.
ஏ சொன்னா கேளுங்க, நான் மன்னிச்சுங்கன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். எங்கேயாவது வலிக்குதா சொல்லுங்க, பிடிச்சு விடுறேன்.
வேணாங்க, நீங்க பிடிக்கிறதே அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ ஆ
ஒரு கப் காப்பி வாங்கி குடுக்குறீங்களா?
எனக்கும் சேர்த்து ரெண்டா சொல்லுங்க.
அப்ப மூணு தான் உங்களுக்கு சேர்த்து தாங்க. ஏங்க இது நியாயமா?
ஐயோ
ஒரு கப் காபிக்கு கையை பிடிச்சி இழுக்கிறீங்களே.
சாரிங்க, நான் அப்படிப்பட்டவன் இல்ல.
அப்ப அவ அப்படிப்பட்டவளா?
ஐயோ
வீணா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க.
இல்லைங்க, நான் காலையில இருந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்ப நான் செஞ்ச தப்பு,
காப்பி வேணாம், இப்பவே ஊருக்கு போயிடலவா.
ஐயோ இந்த பாருங்க, நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் என் கூடயே தங்கலாம். வாங்க. உங்க கதையை கேட்டா ஒரே சிரிப்பா இருக்குங்க.
ஏங்க நாங்க உத வாங்குறது உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
ஐயோ அப்படி இல்லைங்க, அந்த பாருங்க, அதுக்கு பிராயச்சித்தமா உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, செய்யறேன்.
வயிறார சாப்பிடணுங்க.
இதோ ஆர்டர் பண்ணிட்டேன், இப்ப வந்துடும். வேற என்ன வேணும்னாலும் கேளுங்க, வெக்கப்படாதீங்க.
எதையாவது கேளுங்க.
பாத்ரூம் இருக்குமா?
இதோ இங்கதான் இருக்கேன். ஏன் போகணுமா?
சாப்பிட்டு உடனே போகணுங்க.
ஓ, ஏன் வயறு சரியில்லைங்களா?
எனக்கு இல்லைங்க, இவளுக்கு.
ஓ
நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க. இந்த இடத்த உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கங்க.
அப்படியெல்லாம் நாங்க நினைக்க மாட்டோம். எங்க வீடு தான் எங்க வீடு மாதிரி நினைப்போம். ஏங்க எப்படியாவது நாங்க ஊருக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆமாங்கா, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகு.
சரி, டிக்கெட் எங்க?
புக்கிங் ஆபீஸ்ல.
ஐயோ அதை சொல்லலைங்க, வரும்போது ஒரு டிக்கெட் கொண்டு வந்திருப்பீங்களா? அதை பத்திரமா வச்சிருக்கீங்களா?
இதுலயே திருப்பியும் போலாங்களா?
போலாம் போல இருக்க. ஆ போலாம், ரிட்டர்ன் டிக்கெட் தானே. சரி, பாஸ்போர்ட் கொடுங்க.
அதை நாங்க தரமாட்டோம்.
ஏன்
அதை கொடுத்தா அதுல வேற யாரும் போயிருவாங்களா?
டிக்கெட்ல வேணா அப்படி செய்யலாம், பாஸ்போர்ட்ல முடியாது, அதுல போட்டோ இருக்கு, கொடுங்க.
அப்படிங்களா? குடு.
இந்தாங்க, இந்த டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க.
ஏங்க உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா?
அவங்க போனா கொஞ்சம் சீக்கிரம் நடக்கும்.
ஓ, இந்த ஊர்லயும் அப்படித்தானா?
நீங்க முன்னாடி மெட்ராஸ் போங்க, நாங்க பின்னாடி வரோம்.
பின்னாலே எல்லாம் வராத, பிளைன்ல வா.
ம் சரி.
ஏங்க, உங்க புள்ள மிஸ்டர் உங்க மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்காரு, பாசம் வச்சிருக்காரு.
ம் ஏன்?
நீங்க வாங்க வேண்டிய உதையெல்லாம் எங்களை வாங்க வச்சுட்டாரு. சுத்த பட்டிக்காட்டான் போட்டிருக்கு, எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கிறான்.
அதே.
பட்டிக்காட்டானே தான்.